வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பகோடா தான் செய்ய போகிறோம். இது இன்றைக்கு நாங்கள் கடலைப்பருப்புலாம் செய்ய போகிறோம். வழமையாக நாங்கள் கடலைப்பருப்போட கடலை மா எல்லாம் சேர்த்து செய்வோம். இன்றைக்கான நாங்கள் செய்ய போகிறது கொஞ்சம் வித்தியாசமான முறையில். இப்படி செய்யக்க இதுண்ட சுவை நாங்கள் வழமையாக செய்கிறத விட இன்னும் நல்லா இருக்குது. அதோட அந்த மொறுமொறுப்பு தன்மையும் நிறைய நாளைக்கு நாங்கள் செய்ய இருந்த மாதிரியே இருக்குது. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். பகோடா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கு கடலைப்பருப்பை ஏற்கனவே ஊற விட்டுட்டேன். இந்த கப்பால் ரெண்டு கப் கடலைப்பருப்பு நல்லா எடுத்து கழுவிட்டு மூன்று மணித்தியாலம் ஊற விட்டேன் நான். இதுக்கு அதிக நேரம் எல்லாம் நீங்கள் ஊற விட தேவையில்லை. இப்போ இது ஊறி வந்துட்டுது. இனி இதை நாங்கள் அரைச்சி கொள்ள போகிறோம். இது அரைக்க முதல் நீங்கள் இந்த தண்ணியிலிருந்து கடலைப்பருப்பை வடிச்செடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நாங்கள் இதுக்கு தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம் இல்லை, தண்ணி சேர்க்காமத்தான் அரைக்க போகிறோம். மற்றது அரைக்க நல்ல மாவை அரைக்க போகிறோம் இல்லை, கொஞ்சம் முடக்கடை கடலைப்பருப்பு இருக்கிற மாதிரி ஒரு அருவல் நிறுவல் பதத்துக்கு தான் அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இதை நான் எல்லாத்தையும் அரைச்செடுத்து கொள்கிறேன். இப்போ கடலைப்பருப்பெல்லாம் அரைச்செடுத்துட்டேன். அரைச்செடுத்து முடிய உங்களுக்கு இப்படி இருக்கணும். இடக்கிட கொஞ்சம் கடலைப்பருப்பு நாங்கள் அந்த பொரிச்சு முடிய கடிபடக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த பகோடா நல்லா இருக்கும். அதால் நீங்கள் இப்படி அரைச்செடுத்துக்கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் நீங்கள் அரைவாசியை நல்லா அரைச்சி போட்டு கொஞ்சத்தை ஒருக்கா அரைச்சி அப்படி இப்படி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்லா அளவாக இருக்கும். இப்போ இனி நாங்கள் இதோட என்னென்ன கலக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதோட சேர்க்க போகிறது அவிச்ச கோதுமைமா. அவிச்ச கோதுமைமா நான் அந்த அளவெடுத்த கடலைப்பருப்பு இதால் ரெண்டு கப் போட்டேன்னா இதுக்கு ரெண்டு கப் அவிச்ச கோதுமைமா போட்டுக்கொள்ள போகிறேன். ஆனால் உங்களுக்கு இந்த அளவு சில வேளை கூடி குறையுமேன்னு சொன்னால் நீங்கள் அரை கேக்க கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மாண்ட அளவு கூடி குறையும். அதை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இது நீங்கள் போடக்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அளவை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. மற்றது நாங்கள் இது குழைக்க தண்ணி எதுவும் சேர்க்காம தான் குழைச்சி கொள்ள போகிறோம். இப்போ ரெண்டு கப் மா சேர்த்தாச்சுது. இப்போ இதோட உடைச்ச மிளகாய் துகள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. பகோடா போய் நல்ல உரைப்பாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஒன்றரை மேசக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இதோட பெருஞ்சீரகம் அரை மேசக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்ளுவோம்.
அடுத்தது உள்ளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் பாருங்கள், ஒரு மூன்று உள்ளி எடுத்து நான் இப்படி நசிச்சு வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு இப்படி சேர்க்க பிடிக்கலன்னு சொன்னால், இப்படி சேர்க்க அந்த பொரியக்க சில பேருக்கு இதுண்ட அந்த டேஸ்ட் பிடிக்காமல் இருக்கும், அந்த வாய்க்க கடிபடும். அதால் உங்களுக்கு இப்படி சேர்க்க பிடிக்கலன்னு சொன்னால் உள்ளியை நல்லா இடித்து போட்டு சாறாக எடுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான எல்லாம் நான் சேர்த்துட்டேன். இதை விட மேலதிகமாக நீங்கள் வேணுமென்று சொன்னால் வெங்காயம் உங்களுக்கு சேர்க்க பிடிக்கும்னு சொன்னால் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். மற்றது கருவேப்பிலை இது உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. நான் எதுவும் சேர்க்க போகிற இல்லை. இப்போ இதை நல்லா குழைச்சி கொள்ளுவோம். நல்லா எல்லாம் சேர்த்து இதில் இருக்கிற ஈரப்பதம்லேயே குழைச்சி வர அளவாக இருக்கும். நல்லா சேர்த்து குழைச்சி கொள்ளுவோம். நல்லா இறுக்கமாக இருக்கக்கூடாது. நாங்கள் குழைச்சி முடிய அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கணும். அந்த அளவுக்கு குழைச்சி கொள்ளணும். எல்லாம் சேர்த்து நல்லா குழப்பட்டு வர நல்ல அளவாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நான் குழைச்சி விட்டுட்டேன். உங்களுக்கு கையில் எடுத்து பாருங்க தெரியும், நல்ல இறுக்கமும் இல்லை, கொஞ்சம் இந்த இலக்கமும் இல்லாமல் இருக்குது. ஒரு நாங்கள் கையில் எடுத்து பாருங்க காட்டுறேன். இப்படி கையில் எடுத்துட்டு நீங்கள் இப்படி அமர்த்தி போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி கையால் இப்படி எண்ணெய்க்கு விழக்கூடியதாக இருக்கணும். இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இது நாங்கள் மாவெல்லாம் குழ கலந்தாச்சுது. இப்போ அங்கே எண்ணெயை சூடாக விட்டுட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ சட்டியில் பொரிக்கிறதுக்கு தேவையாக அளவான எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருக்கான்னு பார்ப்போம். பாருங்க, எனக்கு எண்ணெய் அளவாக சூடாயிட்டது. இப்போ போட்ட உடனே இப்படி மேலே வர மாதிரி இருக்கணும். இப்படி இந்த நேரத்தில் நாங்கள் இதுக்குள்ளே புழிஞ்சு விட்டு கொள்ள போகிறோம். இந்த மாவிலிருந்து நீங்கள் பாருங்கள், இப்படி கையில் எடுத்துட்டு இப்படி புழிஞ்சு புழிஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் சரி, மெதுவாக கையில் பறக்காமல் விட்டுக்கொள்ளுங்க. போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் கலந்து விட்டுக்கொள்ளுங்க. போட்ட உடனே கலந்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து உடைஞ்சு வந்துடும். பாருங்க, இப்படி ஒரு கொஞ்ச நேரத்தால் கலந்து விட்டு இது நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். நல்லா நிறம் மாறி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுன்னு சொன்னால் தான் நீங்கள் நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும், மற்ற இலகாமல் இருக்கும். அதால் நல்ல மொறு மொறுப்பாக பொரிஞ்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது எனக்கு எண்ணெயிலிருந்து வெளியில் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு உங்களை அதில் நிறத்தை பார்க்க தெரியும். இப்படி நல்லா முருகை பொரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த வாயில் சாப்பிடக்க நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். பாருங்க, அந்த சத்தமே கேட்குது. இப்போ இதை எண்ணெயிலிருந்து இப்படியே வடிச்செடுத்து கொள்ள போகிறேன். எடுத்து போட்டு எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்செடுத்துட்டு பார்ப்போம். ஏழுமான அளவுக்கு நல்லா இப்படி நீங்கள் நல்லா முருகை பொரிய விட்டு எடுத்துக்கொள்ளுங்க.
பகோடா எல்லாம் செய்தெடுத்துட்டேன். ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தா அந்த உப்பு உரைப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. எப்போ நீங்கள் செய்யக்க உரைப்பு உப்பு ரெண்டும் நல்ல அளவாக போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதோட நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. இதுக்கு அவிச்சமாக சேர்த்துருக்குறோம், அதோட நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தேன் நான். இப்படி இந்த அளவுக்கு நல்ல முருகை பொரிச்செடுத்து கொள்ளுங்க. இது நீங்கள் இப்படி செய்யக்கோ ஒரே இதாக கணக்கவே செய்து காற்று போகாமல் இறுக்கமான போத்தலில் போட்டு மூடி வச்சிங்கன்னு சொன்னால் நிறைய நாளைக்கு அந்த மொறு மொறுப்பு போகாமல் நாங்கள் வச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்கள், நல்ல மொறு மொறுப்பாக வந்துருக்குது. ஓகே, உங்களுக்கும் இந்த பகோடா இந்த செய்முறை பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.